மங்கோலியர்கள் குறித்த வரலாற்றை உலக பதிவேட்டில் அழுத்தமாக இடம்பெறச் செய்தவர்களில் செங்கிஸ்கானும் தைமூரும் முதன்மையானவர்கள். மங்கோலியர்களின் கிரேட் கான் என்று அழைக்கப்படும் செங்கிஸ்கான் கிபி 1162ஆம் ஆண்டில் பிறந்தவர். எதிரிகளை துவம்சம் செய்வதற்காகவே மங்கோலிய பழங்குடி மக்களால் வளர்க்கப்பட்டவர் செங்கிஸ்கான். இவர் இளம் வயதில் பட்ட துயரங்கள் மிக கொடியவை. செங்கிஸ்கானையும் அவரது மனைவியையும் கடத்திச் சென்ற எதிரிகள் அடிமைகளாக வைத்துக் கொண்டனர். இத்தனை கஷ்டங்களையும் தாண்டி தனது 25ஆம் வயதுக்குள் தன்னை ஒரு வலிமையான போர் வீரனாகவும் தலைவராகவும் உயர்த்தி கொண்டவர் genghis khan. genghis khan என்ற மாவீரனின் தாக்கம் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு இன்றும் நீடிக்கிறது. அவரது போர் தந்திரம், எதிரிகளை சந்திக்கும் துணிவு, போரிடும் முறை அவருக்கு பின்வந்த போர் வீரர்களுக்கு கையேடாக விளங்கியது. ஏறத்தாழ 100 ஆண்டுகளுக்கு பிறகு செங்கிஸ்கானை ஆதர்ஷ புருஷனாக ஏற்றுக்கொண்ட ஒரு போர் வீரன் உலகை தனது படையெடுப்புகள் மூலம் அதிர வைத்தார். கிபி 1335ஆம் ஆண்டு ஏப்ரல் 9ஆம் தேதி மங்கோலிய நாடோடி குடும்பத்தில் பிறந்த ஒரு குழந்தை பின்னாட்களில் மொத்த ஆசியாவையும் கைப்பற்றி ஆட்சி செய்யும் என்று அப்போது யாராவது சொல்லியிருந்தால் கைகொட்டி சிரித்திருப்பார்கள். காலத்தின் போக்கை யார்தான் தீர்மானிக்க முடியும்? ஆம், புல்மேடுகளில் சுற்றி கொண்டும் வேட்டையாடிக் கொண்டும் இருந்த நாடோடிகளின் அந்த குழந்தை இந்தியா உட்பட ஆசிய கண்டத்தை தனது வாழ்முனையில் வெற்றி கொண்டது. அந்த குழந்தைதான் தைமூர். இந்தியாவை பொறுத்தவரையில் முகலாயர்களின் காலம் வெள்ளையர்களின் வருகைக்கு பிறகு பகதூர் ஷாவுடன் முற்று பெற்றது. சுமார் 450 வருடங்கள் இந்தியாவை ஆக்கிரமித்திருந்த முகலாயர்களின் ஆதி அரசர் என கருதப்படுபவர் தைமூர். இவர் முகலாய பேரரசர் பாபரின் முப்பாட்டன் என சொல்லலாம். செங்கிஸ்கானின் வழித்தோன்றலாக தன்னை அறிவித்துக் கொண்ட தைமூர் வாழ்நாளில் தான் போர் தொடுத்த இடங்களிலெல்லாம் செங்கிஸ்கான் புகழை பரப்பியுள்ளார்.
ஈரான் தேசத்தை பூர்வீகமாக கொண்டவர் தைமூர் என்கிறார் வரலாற்று ஆய்வாளர் சாண்டர்ஸ். வரலாற்றில் ஈவு இரக்கமில்லாத அரசராக சொல்லப்படும் தைமூர் தனது வெறித்தனமான படையெடுப்பின் மூலம் உஸ்பெகிஸ்தான் நாட்டின் சாமர்கண்டில் தனது பேரரசை நிர்மாணித்தார். கிபி 1370 தொடங்கி எகிப்திலிருந்து தெற்கு ரஷ்யா, மத்திய ஆசியா என பல பகுதிகளை கைப்பற்றத் தொடங்கிய தைமூர் கிபி 1338 ஆண்டு பஞ்சாப் வழியாக இந்தியாவுக்குள் அதிரடியாக நுழைந்தார். டெல்லி வரும் வழியில் தென்பட்டவர்களெல்லாம் அடித்துக் கொல்லப்பட்டார்கள். லட்சத்துக்கும் மேற்பட்டோர் கைவிலங்கிட்டு இழுத்து வரப்பட்டனர். தைமூரின் படை வருவதை அறிந்த டெல்லி சுல்தான் முகமது ஷா தனது வாளுக்கு வேலை வந்துவிட்டதாக பெருமிதப்பட்டார். தனது ரதகஜ துரகபதாதிகளை அனுப்பி தைமூரை விரட்டி அடித்தார். அடிபட்ட வேங்கையாக டெல்லிக்கு வெளியே உருமிக் கொண்டிருந்த தைமூர் அரங்கேற்றிய காரியம் உலகை அதிர வைத்தது. பஞ்சாப் பகுதியிலிருந்து கைவிலங்கிட்டு இழுத்து வரப்பட்ட அடிமைகளை இரவோடு இரவாக கொல்லும்படி உத்தரவிட்டார் தைமூர். ஒரே இரவில் 1,00,000 பேரையும் துடிக்க துடிக்க இரத்த வெள்ளத்தில் மிதக்கவிட்ட தைமூர் படையினர் கொல்லப்பட்டோரின் தலைகளை தெருக்களில் அடுக்கி வைத்து டெல்லி அரசை குலை நடுங்கச் செய்தனர். டெல்லி கோட்டையை கைப்பற்றிய தைமூர் கைப்பற்றப்பட்ட யானைகளுக்கு வண்ணம் பூசி தனது காவலுக்கு நிற்க வைத்து வெற்றியை கொண்டாடினார். சமயோஜிதத்துக்கும் சந்தர்ப்பவாதத்துக்கும் பெயர் போன தைமூருக்கு மங்கோலிய மற்றும் நாடோடி பின்புலமும் உதவியாக இருந்தது. இந்தியாவை தொடர்ந்து சீனாவை கைப்பற்ற திட்டங்களை தீட்டி வந்த நிலையில் தைமூரின் உடல்நிலை பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். உலகத்தின் பல்வேறு பகுதிகளை தன் கரம் கொண்டு உலுக்கிய தைமூரின் மரணம் இயற்கையான மரணமாக அமைந்தது. போர் ஒன்றில் தனது தொடையில் அம்பு தைத்த காயம் ஆறாமல் போகவே ஒரு காலை தாங்கி நடக்கும் பழக்கம் தைமூருக்கு ஏற்பட்டது. கடைசி வரை கால் ஊனத்துடன் தைமூர் என்ற மங்கோலிய வீரன் நடத்திய போர்க்களச் செய்திகள் உலகை நடுங்குறச் செய்யும் வரலாற்றின் தீரா பக்கங்களாகும். மங்கோலிய நாட்டின் முக்கிய அடையாளங்களில் ஒன்றாக இருப்பவை அந்நாட்டின் திருவிழாக்கள். குறிப்பாக நாடம் என்கிற அந்த திருவிழாவை நேஷனல் நாடம் ஃபெஸ்டிவல்ஸ் என்றே குறிப்பிட்டாக வேண்டும்.
மங்கோலியாவின் இந்த தேசிய திருவிழாவை அனைத்து தர மக்களும் 2 வாரங்கள் கொண்டாடி மகிழ்கின்றனர். தலைநகர் உலான் பாட்டாரில் உள்ள தேசிய விளையாட்டரங்கில் இந்த திருவிழா ஒரு பக்கம் களை கட்டினாலும் நாடு முழுவதும் குக்கிராமம் முதல் நகரங்கள் வரை நாடாம் திருவிழாவை உற்சாகத்துடன் கொண்டாடி வருகின்றனர். இந்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டுகளான மல்யுத்தம், வில்வித்தை, குதிரை பந்தயம் போன்றவை நாடாம் திருவிழாவில் முக்கிய அங்கம் வகிக்கின்றன. பேரரசர் genghis khan காலத்திலிருந்து வழி வழியாக கொண்டாடப்பட்டு வரும் இத்திருவிழாவின் 800ஆம் ஆண்டு விழா கடந்த 2006ஆம் ஆண்டு கொண்டாடப்பட்டது. இதையடுத்து மங்கோலியாவில் நடத்தப்படும் தங்க கழுகு திருவிழா கோல்டன் ஈகிள் ஃபெஸ்டிவல்ஸ் டூரிஸ்டுகளின் மனம் கவர்ந்த ஒன்று. நாடம் திருவிழாவைப் போல் பாரம்பரிய திருவிழா அல்ல. கடந்த 2000ஆம் ஆண்டிலிருந்துதான் மங்கோலியாவில் இது கொண்டாடப்பட்டு வந்தாலும் உலகின் கவனத்தை இது ஈர்த்துள்ளது. ஆண்டுதோறும் 3 முறை நடத்தப்படும் இத்திருவிழா மங்கோலியாவின் மேற்கு பகுதியில் வாழ்ந்து வரும் கசாக் இன மக்களின் ஆச்சரியமூட்டும் கழுகு வேட்டையை வெளிப்படுத்துகிறது.